புஞ்சிகஸ்தலம் என்ற தேவகன்னி சாபத்தால் பூமியில் அஞ்சனை என்ற குரங்கு பெண்ணாக பிறந்தார். அவளே கேசரியின் மனைவியானாள். சாபத்திலிருந்து விடுபட அவர் சிவபெருமான் மீது தீவிர தியானம் செய்தார். சிவபெருமான் அவளது பக்தியைக் கண்டு, ஒரு சக்தி வாய்ந்த மகனை பெறுவாய், அவனின் மூலம் உனது சாபம் நீங்கும் என்று அருளினார். அதே சமயம் தெய்வங்கள் ராவணனை வீழ்த்துவதற்காக விஷ்ணுவின் ராம அவதாரத்திற்கு உதவ சிவபெருமானை அணுகினர். இதை கேட்ட சிவபெருமானும் தன்னுடைய அவதாரமான அனுமனாக பிறக்க முடிவு செய்தார். அயோத்திய மன்னன் தசரதன் குழந்தை வரம் வேண்டி அக்னி தேவனுக்கு யாகம் செய்த போது தெய்வீக அமுதம் கிடைத்தது. அவனது மனைவிகளுக்கு அனுப்பப்பட்டது. அப்போதுதான் வாயுதேவர் அந்த அமுதத்தின் ஒரு பகுதியை அஞ்சனையிடம் கொண்டு சென்றார். அஞ்சனை அதை உண்டு கருவுற்றாள். அதன் பிறகு சிவபெருமான் தன்னுடைய சக்தியுடன் அனுமனாக அவதரித்தார். அஞ்சனாவின் மகன் என்பதால் அனுமன் ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். தெய்வீக ஆசீர்வாதங்கள் அனுமனை வெல்ல முடியாததாகவும் மற்ற எந்த உயிரினத்தையும் விட சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்கியது.